குமரியில் விபத்தில் மூளைச்சாவு அடைந்த வாலிபரின் உடல் உறுப்புகள் தானம். கன்னியாகுமரி அருகே சாமிநாதபுரத்தை சேர்ந்தவர் பிரவீன், வயது இருபத்தாறு, பிளம்பர். இவருடைய மனைவி பிரிய சோபா. இவர்களுக்கு மூன்று வயதில் ஒரு மகளும் ஆறு மாத பெண் குழந்தையும் உள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பிரிய சோபா குழந்தைகளுடன் நெல்லை மாவட்டம் செட்டிகுளத்தில் உள்ள தாயார் வீட்டுக்கு சென்றார். அதைத் தொடர்ந்து மனைவி மற்றும் குழந்தைகளை அழைத்து வருவதற்காக பிரவீன் கடந்த பத்தொன்பதாம் தேதி மோட்டார் சைக்கிளில் செட்டிகுளம் சென்றார். பின்னர் ஒரே மோட்டார் சைக்கிளில் அனைவரும் வீட்டுக்கு புறப்பட்டனர். அங்கிருந்து கிளம்பிய சிறிது தொலைவில் அந்த வழியாக வந்த கார் ஒன்று எதிர்பாராத விதமாக மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நான்கு பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் பிரவீனுக்கு தலையில் படுகாயம் ஏற்பட்டது. அவரது மனைவி பிரியசோபாவுக்கு கால் முறிந்தது. குழந்தைகள் லேசான காயத்துடன் உயிர் தப்பினர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனே நான்கு பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக தனியார் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். இதில் பிரவீன் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு சிகிச்சை பலன் அளிக்காமல் பிரவீனின் மூளை செயல் இழந்தது. இதுபற்றி பிரவீனின் உறவினர்களிடம் டாக்டர்கள் தெரிவித்தனர். மேலும் உடல் உறுப்புகளை தானம் செய்வது பற்றி குடும்பத்தினரிடம் டாக்டர்கள் பேசினர். இதற்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்து உடல் உறுப்புகளை தானம் செய்ய முடிவு செய்தனர். இது தொடர்பாக ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வரும் அவரது மனைவி பிரியசோபாவிடம் தெரிவிக்கப்பட்டது. கணவர் மூளைச்சாவு அடைந்த செய்தியை கேட்டு அவர் கதறி துடித்தார். பின்னர் அவர் மூலம் சிலருக்கு வாழ்வு கிடைக்கும் என கருதி அவருடைய உடல் உறுப்புகளை தானம் செய்ய சம்மதித்தார். அதைத் தொடர்ந்து பிரவீன் உடல் உறுப்புகளை தானம் செய்வதற்கான ஏற்பாடுகள் தொடங்கின. அந்த வகையில் கல்லீரல், இரண்டு சிறுநீரகங்கள் மற்றும் கண் ஆகியவற்றை தானம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. இரண்டு சிறுநீரகங்களில் ஒன்று மதுரையில் உள்ள ராஜாஜி மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கும், மற்றொன்று நெல்லை எகிரவுண்டு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கும், கல்லீரல் மதுரையில் உள்ள மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரிக்கும், கண் நெல்லையில் உள்ள அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கும் அனுப்பி வைக்க ஏற்பாடுகள் நடந்தன. இதற்கிடையே உடல் உறுப்புகளை உடனடியாக கொண்டு செல்ல அந்தந்த ஆஸ்பத்திரிகளில் இருந்து ஆம்புலன்ஸ்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. பின்னர் உடல் உறுப்புகள் வெளியே எடுக்கப்பட்டதும் அதை தனித்தனி பெட்டகத்தில் பாதுகாப்பாக வைத்து ஆம்புலன்ஸில் டாக்டர்கள் ஏற்றி அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மாலையில் பிரவீன் உடல் அரசு மரியாதையுடன் சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்பட்டது.